வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழில் அரசு மற்றும் தனியார் பேருந்து சேவையின் எதிர்காலம். எம்பிக்கள், அரசு அதிகாரிகள் கூட்டாக கள ஆராய்வு. தீராமல் தொடரும் முத்துநகர் விவசாயிகளின் போராட்டம். பதில்கள் இல்லையென்றால் டிசம்பரில் வேலை நிறுத்தம் மிரட்டும் இலங்கை ஆசிரியர் சங்கம். இஷாராவுக்கு கைத்துப்பாக்கியை மறைக்க உதவிய பெண் சட்டத்தரணி, பிறப்பிக்கப்பட்ட அதிரடி உத்தரவு. சட்டவிரோத மணல் ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரங்கள் பறிமுதல். வெலிகம தவிசாளர் படுகொலை, சந்தேக நபரை பகிரங்கமாக விசாரணை செய்தமைக்கு கண்டனம். முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. தமிழர் பகுதியில் சோகம், வெளிநாடு செல்ல இருந்த இளைஞன் சடலமாக மீட்பு. யாழ் திருநெல்வேலி பகுதியில் நடந்த கொள்ளை சம்பவம், சிக்கிய 3 சந்தேக நபர்கள். மீண்டும் வெடித்த காசா போர், தாக்குதல் நடாத்துவதற்கு நெதன்யாகு அதிரடி உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் மாவட்டத்தில் சேவையில் ஈடுபடும் அரசு மற்றும் தனியார் பேருந்து சேவையின் எதிர்கால திட்ட முன்மொழிவு குறித்தும் அதன் சவால்களை ஆராயும் முகமாகவும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் ஆகியோரது பிரசன்னத்துடன் கள விஜயம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விஜயத்தின் போது நெடுந்தூர சேவை பேருந்து நிலையம், இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட்டதுடன் குறித்த இரு பேருந்து நிலையங்களினதும் அதிகாரிகளுடனும் கலந்துரையாடி அங்கு இருக்கும் சவால்கள் குறித்து கேட்டறிந்து கொண்டனர். குறிப்பாக தூர சேவை பேருந்து நிலையத்திலிருந்து இரு பேருந்து சேவைகளையும் இணைந்த சேவை நேர அட்டவணையின் பிரகாரம் முன்னெடுப்பதில் இருக்கின்ற பிரச்சினைகள் குறித்து கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டது. அத்துடன் விரைவில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கான பொறிமுறை உயர்மட்ட கலந்துரையாடலின் ஊடாக எட்டப்படும் என்றும் குறித்த பேருந்து நிலையத்தின் பாதுகாப்பு கருதி சிசிடிவி கமராக்களை பொருத்துதல் மற்றும் இருக்கின்ற மலசல கூடங்களுடன் மேலும் சில மலசல கூடங்களை கட்டமைத்தல் உள்ளிட்ட விடயங்களை ஏற்பாடு செய்யவும் அந்த நேரத்தில் பரிந்துரைக்கப்பட்டது. இதேவேளை ஈபோசாவின் யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற தூய்மையாக்கல் பிரச்சினைகள் தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தப்பட்டதுடன் அவ்வாறு தேங்கி கிடக்கும் குப்பைகள், பிளாஸ்டிக் பொருட்களை உடனடியாக அகற்ற வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டது. மேலும் பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற சிறு கடைகளால் ஏற்படும் அசௌகரியங்கள் நேரில் அவதானிக்கப்பட்டதுடன் அவற்றை அகற்றுவது தொடர்பிலும் அகற்றப்பட்ட பின்னர் பாதிக்கப்படும் வியாபாரிகளுக்கு பரிகாரம் வழங்குவது குறித்தும் அவதானம் செலுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் தொடர்ந்தும் 42வது நாளாக தமது போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டம் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை வெயில் மற்றும் மழை பாராது அபகரிக்கப்பட்ட தங்களது விவசாய நிலங்களை மீள பெற்றுத்தர கோரி மக்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார்கள். சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக தனியார் கம்பெனிகளுக்கு தங்களது விவசாய நிலங்களை வழங்கியதை அடுத்து இந்த தொடர் போராட்டத்தை மக்கள் முன்னெடுத்திருந்தனர். முத்துநகர் ஒன்றிணைந்த விவசாய சம்மேளனம் மற்றும் அகில இலங்கை விவசாய சம்மேளன பிரதிநிதிகள் இணைந்து இந்த காணி மீட்புக்காக குரல் கொடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பாக எழுப்பப்பட்ட பிரச்சினைகள் தீர்க்கப்படாவிட்டால் டிசம்பரில் ஒருநாள் வேலை நிறுத்தம் நடாத்த முடிவு செய்துள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். நடந்து கொண்டிருக்கும் சீர்திருத்த செயல்முறை முற்றிலும் தோல்வியடைந்தது என்பதில் ஆசிரியர்கள் மத்தியில் ஒருமித்த கருத்து இருப்பதாகவும், பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிப்பதற்கு அவர்கள் ஏற்கனவே தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 7ஆம் திகதிக்கு முன்னர் அரசாங்கம் இந்த பிரச்சினைகளுக்கு பதிலளிக்கவில்லை என்றால் டிசம்பரில் நிச்சயமாக ஒருநாள் வேலை நிறுத்தம் நடாத்துவோம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை சம்பவம் தொடர்பில் இஷாராவுக்கு உதவிய சட்டத்தரணியை தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணியை 72 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அனுமதி கிடைத்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் திகதி வழக்கு விசாரணை ஒன்றிற்காக சிறைச்சாலை அதிகாரிகளால் புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ அந்த நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே சுட்டுக் கொல்லப்பட்டார். இஷாரா செவ்வந்தி குறித்த படுகொலை சம்பவத்துடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிக்கு துப்பாக்கியை எடுத்து சென்று வழங்கியதாக வலைவீசி தேடப்பட்டு வந்த நிலையில் 8 மாதங்களுக்கு பின்னர் கடந்த 14ஆம் திகதி நேபாளத்தில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவை படுகொலை செய்வதற்காக வந்த இஷாரா செவ்வந்திக்கு கைத்துப்பாக்கியை மறைத்து எடுத்து வருவதற்காக தண்டனை சட்டக்கோவை நூலின் பிரதியொன்றை இந்த சட்டத்தரணியே வழங்கியுள்ளார் என குறிப்பிடப்படுகின்றது. படுகொலை சம்பவம் தொடர்பாக குறித்த பெண் சட்டத்தரணி நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கொலை சம்பவம் தொடர்பில் இஷாரா செவ்வந்தி தப்பி செல்வதற்கு உதவிய மற்றும் உடந்தையாக இருந்த பலரும் தற்போது கைது செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிளாலி பகுதியில் சட்டவிரோதமாக மணல் அகழ்ந்த 2 உழவு இயந்திரங்களை கொடிகாமம் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளதுடன் சந்தேக நபர் ஒருவரையும் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று அதிகாலை 3 மணியளவில் கொடிகாமம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கிளாலி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கொடிகாமம் காவல்துறையினர் குற்றங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் அண்மை காலமாக அதிரடி நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் கடந்த வாரம் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டை மீறி காவல்துறையினருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் வகையில் சட்டவிரோத மணலுடன் தப்பியோடிய உழவு இயந்திரம் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
இதன் பின்னர் கொடிகாமம் காவல் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான காவல்துறை பரிசோதகர் SP Dissanayake தலைமையிலான காவல்துறை குழுவினர் இன்று அதிகாலை குறித்த பகுதிகளில் விசேட சுற்றி வளைப்பை மேற்கொண்டிருந்தனர். இதன்போதே சட்டவிரோத மணலுடன் 2 உழவு இயந்திரங்களை கைப்பற்றியுள்ளதுடன் ஒருவரை கைது செய்துள்ளனர். அதேவேளை ஏனையவர்கள் தப்பியோடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கொடிகாமம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரை பகிரங்கமாக விசாரணை செய்தமை தொடர்பில் முன்னாள் சட்டத்தரணிகள் சங்க தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். துப்பாக்கிதாரியான பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட உடனேயே காவல்துறை அதிகாரிகள் அவரை விசாரிக்கும் காணொளி சமூக ஊடகங்களில் பரவியதை தொடர்ந்தே அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். கைது மற்றும் குற்றப்புலன் விசாரணைகள் சட்டத்தின் மூலம் நிறுவப்பட்ட நடைமுறைகளுக்கு அமைவாகவே நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். சந்தேக நபர்களை ஊடகங்களின் முன் நிறுத்துவது, அவர்களை வாக்குமூலங்களை வழங்கச் செய்வது மற்றும் அத்தகைய காட்சிகளை பரப்புவது பொதுமக்களின் ஒரு பிரிவினருக்கு உற்சாகத்தை அளிக்கலாம். ஆனால் இந்த நடவடிக்கைகள் வழக்கு விசாரணை ஆரம்பமானதுடன் இறுதியில் அரசு தரப்புக்கு பாதகமாக அமையும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். இந்த சிறுபிள்ளைத்தனமான செயல்கள் காவல்துறையினரின் பிம்பத்தை மேம்படுத்தாது, மாறாக அவை எதிர்மறையான விளைவுகளையே ஏற்படுத்தும். இது புலனாய்வாளர்களின் நிபுணத்துவத்தை கேள்விக்கு உள்ளாக்குவதுடன் முழு அமைப்புக்கும் இழிவு தேடித்தரும் செயல் எனவும் தெரிவித்துள்ளார். நீதியை உறுதிப்படுத்தவும் சட்டம் மற்றும் அமுலாக்கத்தின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை பேணவும் உரிய நடைமுறைகளை கடைபிடிப்பதும் விசாரணைகளில் நேர்மையை பேணுவதும் மிக அவசியம் என அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக பொது சொத்து சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு எதிர்வரும் ஜனவரி மாதம் 28ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் காணாமல் போன இளைஞர் ஒருவர் காட்டில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யூனியன் குளத்தை சேர்ந்த அப்சரன் என்ற 26 வயதுடைய இளைஞரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேற்படி இளைஞர் கடந்த 24ஆம் திகதி வெளிநாட்டுக்கு பயணமாக இருந்த நிலையில் 5 தினங்களுக்கு முன்னர் கடந்த 19ஆம் திகதி முதல் காணாமல் போயுள்ளார். காணாமல் போன மகனை பெற்றோர் தேடி வந்த நிலையில் கடந்த 21ஆம் திகதி அக்கரையான் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டின் பிரகாரம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த நிலையில் உறவினர்களும் இளைஞரை தேடி வந்தனர். இந்த நிலையில் இளைஞரின் வீட்டிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காட்டில் மரம் ஒன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் அவர் சடலமாக நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளார். இளைஞரின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் அக்கரையான் காவல்துறையினர் பல கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கடந்த 2.5 மாதங்களுக்கு முன்னர் திருநெல்வேலி பகுதியிலுள்ள வியாபார நிலையம் ஒன்றில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் யாழ்நகர் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த வியாபார நிலையத்தில் 1,05,000 ரூபாய் பெறுமதியான பொருட்களை திருடிய குறித்த சந்தேக நபர் 160 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரிடமும் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
காசா மீது முழுவீச்சில் தாக்குதல் நடாத்துமாறு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு உத்தரவிட்டுள்ளார். குறித்த உத்தரவை அவர் நேற்று பிறப்பித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ளது. இந்த நிலையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் போர் நிறுத்த விதிகளை மீறியதாக தெரிவித்து நெதன்யாகு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மேற்காசிய நாடான இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்தின் காசாவை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு இடையே 2 ஆண்டுகளாக போர் நடந்து வந்தது. சமீபத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் கட்டார், துருக்கி ஆகிய நாடுகளின் தலைவர்கள் முன்னிலையில் இஸ்ரேல் மற்றும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் எகிப்தில் கையெழுத்தானது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் நேற்று அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் ஹமாஸ் பயங்கரவாதிகள் போர் நிறுத்தத்தை மீறியதால் பிரதமர் நெதன்யாகு காசா பகுதியில் உடனடி தாக்குதல் நடாத்த இராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.